இந்த டேர்மில் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க sir. Olympic level, international லெவலில் விளையாடும்போது elite sports person scheme, MIMS வந்து நேஷ்னல் லெவலில் விளையாடுறாங்க, ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்டில் நல்லா விளையாடுறோம் சாம்பியன்ஸ் டெவலப்மெண்ட் ஸ்கீம் சிடிஎஸ் அப்படின்ற இந்த மூணு ஸ்கீம் இருக்குது. ஸோ என்னோட ட்ரீம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஒலிம்பிக் மெடல் அங்கே அந்த டுவெண்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் கேம்ஸில் வரும்.
இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறையை பொறுத்த வரைக்கும் கடந்த பல ஆட்சி கால கால காலகட்டங்களில் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றா இருந்தது. இப்போது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, அதுவும் குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றுக்கிறது பிறகு இது எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதாவது நிதி கொடுக்கறதுக்காக செலவு பண்ணதுக்காக இல்லை, அவங்க ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அனுப்பிச்சி வச்சு வெற்றியோடு வரும்போது அது எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மாநகராட்சியிலையும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாநகராட்சியிலையும் ஸ்டேடியம் கட்டுறதுக்கு திட்டம் போட்டு அது வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. பல மாவட்டங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ முடிய போகுது. அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒவ்வொரு கிரிக்கெட் ஸ்டேடியம், ஃபுட்பால் ஸ்டேடியம், பொதுவான ஸ்டேடியம் கட்டணும்னு சொல்லி, கிரிக்கெட் இது விளையாட்டு ஸ்டேடியம் கட்டணும்னு சொல்லி அதையும் அறிவிச்சுட்டு அதற்கான முயற்சி நடந்துட்டு படிப்படியாக அதுவும் நிறைவேற போகுது. இதெல்லாம் நிறைவேற போது நிச்சயமாக தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே மட்டும் இல்லை, உலக அளவிலேயே இது ஒரு பெரிய அளவுக்கு நம்முடைய விளையாட்டுத்துறை இருக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இன்டர்நேஷ்னல் லெவலில் டோர்னமெண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் நிறைய பேர் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சார் இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு?
எல்லா துறையிலையும் நம்ம முன்னுக்கு வர மாதிரி இந்த துறையிலையும் முன்னுக்கு வரணுங்கிற ஆசை தான். அவங்களை நம்பி மக்கள் வந்து நம்ம கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும், திட்டங்களை கொண்டு வரணும், சாதனைகளை படைக்கணும். மற்ற மாநிலங்கள் நம்ம மாநிலத்தை பார்த்து பின்பற்றணும். நம்ம வந்து பல மாநிலங்கள் வந்து முன்னால் இருக்க விளையாட்டுத்துறையில் அப்படிங்கிற போது நமக்கே ஒரு ஆதங்கம் ஏற்படுது. அந்த மாநிலம் நல்லா இருக்க, ஏன் நம்ம மாநிலம் வரக்கூடாது அப்படிங்கிற ஆதங்கம் வந்து ஆரம்பத்திலேருந்து எனக்கு உண்டு.